விநாயகர் சதுர்த்தி திருவிழாவை முன்னிட்டு தேனியில் இந்து அமைப்பினர் சார்பில் 200க்கும் மேற்பட்ட விநாயகர் சிலையை ஊர்வலமாக எடுத்து சென்று பெரியாற்றில் கரைத்தனர். பெண்கள் முளைப்பாரி மற்றும் சிறு விநாயகரை தலையில் வைத்துக் கொண்டு 100க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்புடன் ஊர்வலமாக சென்றனர். விநாயகர் சதுர்த்தி திருவிழாவை முன்னிட்டு தேனி மாவட்டத்தில் சுமார் 800க்கும் மேற்பட்ட விநாயகர் சிலை பிரதிஷ்டை செய்து ஆற்றில் கரைப்பதற்கு போலீசார் அனுமதி அளித்துள்ளனர். இந்நிலையில் தேனியில் இரண்டாம் நாளான இன்று இந்து எழுச்சி முன்னணி மற்றும் இந்து முன்னணி சார்பில் சுமார் 200க்கும் மேற்பட்ட விநாயகர் சிலை போலீசார் பாதுகாப்புடன் ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டது. முன்னதாக 100க்கும் மேற்பட்ட பெண்கள் முளைப்பாரி சுமந்து கொண்டும் சிறிய அளவிலான விநாயகரை தலையில் வைத்துக் கொண்டும் தேவராட்டம், செண்டை மேளம் முழங்க ஊர்வலம் தொடங்கியது. தேனி பொம்மை கவுண்டன்பட்டியில் தொடங்கிய விநாயகர் ஊர்வலம் அல்லிநகரம், பழைய பேருந்து நிலையம், பங்களாமேடு வழியாக அரண்மனை புதூர் வரை சுமார் 10 கிலோமீட்டர் தூரம் ஊர்வலமாக எடுத்து சென்றனர். பின்னர் அரண்மனை புதூர் பெரியாற்றில் விநாயகர் சிலையை ஆற்றில் கரைக்கப்பட்டது.